சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு சாயப்பா பெரிய அதிசயத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்க போறாருன்றதையும் நாம பல பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாரையும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய பெரிய ஒரு வேண்டுதலா இருக்குது. மனுஷங்க கடைபிடிக்க வேண்டிய தர்மம், கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம், கடைபிடிக்க வேண்டிய பக்தி, கடைபிடிக்க வேண்டிய நம்பிக்கை, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். ஒருத்தவங்க கிட்ட ஒழுக்கம் இருக்கும், நம்பிக்கை இருக்காது, அது வீண். சிலர்கிட்ட நம்பிக்கை இருக்கும், ஒழுக்கம் இருக்காது, அதுவும் வீண். ஸோ எல்லாமே அமைஞ்சா மட்டும்தான் இங்க நல்ல வாழ்க்கைய அவர் அமைச்சு தருவார். இல்ல இது இருக்குது அதுதானே இல்லை. ஸோ ஒழுக்கம் இருக்குது, நம்பிக்கை இல்லை, பரவாயில்ல. ஆனால் ஒழுக்கத்துக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் ஒரு வாழ்க்கையும் கடவுள் எனக்கு கொடுக்கலாம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறோம். ஏன்னா இன்னைக்கு ஒருத்தவங்க கூட அதை கேட்டாங்க, டிசிப்ளின் இருக்குங்க, ஆனால் அந்த நம்பிக்கை மட்டும் வர மாட்டேங்குது. ஸோ டிசிப்ளின் வச்சாவது எனக்கு வாழ்க்கையை கொடுக்கலாம்ல அப்படின்னு. அப்படி கிடையாது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா மதியம் சாதம் தான் சாப்பிட்றோம். வெறும் சாதத்தை சாப்பிட முடியுமா? வெறும் சாதத்தை சாப்பிட முடியாது. ஒன்று அந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி தான் சாப்பிட முடியும். வெறும் சாப்பாடு சாப்பிடலாம், ஆனால் அதுவே சாப்பாடாக ஒவ்வொரு நாளும் மாற்றிக்க முடியாது. இப்போ ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், ஒரு சாதம் ஒரு குழம்பு, இல்லை குழம்புக்கு பதிலாக ஒரு ரசம், இல்லை ரசத்துக்கு குழம்புக்கு பதிலாக ஒரு தயிர், ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி சாப்பிட்டா தான் அது சாப்பாடு இல்லையா? அதே மாதிரி ஒரு இட்லியாக இருக்கட்டும், ஒரு தோசையாக இருக்கட்டும், தொட்டுக்க ஒன்று சாப்பிட்றோம். அது இருந்தாதான் சாப்பிட்டதா அர்த்தம். அது இல்லைன்னா சாப்பிட்டதா அர்த்தம் ஆகாது. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைக்கு வேணா ஓட்டிக்கலாம், ஆனால் அதுவே பழக்கத்துக்கு கொண்டு வந்துட முடியாது இல்லை. அதே போலதான் ஒரு மனுஷனுடைய உயர்ந்த பண்புகள் குறையாம சிந்தாம சிதறாம இருக்குதோ அவனை அவர் தேர்ந்தெடுக்கிறார். எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாரு? அவனுக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கிறாரு, ஒண்ணு விடல, கொடுத்து அவனை மேல மேல சிறப்பாக்குறாரு. சிறப்பாக்கி அவனை கௌரவிக்கிறாரு. இவனை பார்த்து 10 பேர் மாறுறான், அந்த 10 பேரை பார்த்து 100 பேர் மாறுறான், அந்த 100 1000 ஆகுது, 1000 லட்சம் ஆகுது.
அப்போ இப்ப ஏன் அவரு உங்களை தேர்ந்தெடுத்தாரு அப்படின்றது தெரியுதா? ஸோ நம்பினா மட்டும் பத்தாது, ஒழுக்கமும் வேணும். அந்த ஒழுக்கம் சுய ஒழுக்கமும் இருக்கணும், பொது ஒழுக்கமும் இருக்கணும். 4 பேர் முன்னாடி வாழக்கூடிய வாழ்க்கை அது முக்கியம் இல்லை. நீ தனியா வாழும்போது எந்த மாதிரியான மனநிலையில வாழுறன்றதை பொறுத்து தான் வாழ்க்கை. 4 பேர் பாராட்டணுன்றதுக்காக நாம என்ன வேணாலும் பேசலாம். ஆனா தனி ரூம்ல யாரும் இல்லாத ஒரு இடத்துல நீ அதே மாதிரி தான் இருக்கியா? உயர்ந்த அன்போட, உயர்ந்த பண்போட, ஒழுக்கத்தோட, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதோட நீ இருக்கிறியா? இதை பார்த்துதான் லைஃப் அவர் அடுத்த இடத்துக்கு கொடுக்கிறார். ஸோ அதை தான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இங்க இருக்குது. அப்போ இதுல நான் இருக்கேன், அப்ப எதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க, அதுல நான் இருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க அப்படின்னுலாம் அவர்கிட்ட பார்கெயின் பண்ண முடியாது. நாம மனுஷங்க கிட்ட பார்கெயின் பண்ணி பண்ணி, அதாவது காம்ப்ரமைஸ் செஞ்சு செஞ்சு நாம என்னென்னமோ சாதிச்சிருக்கோம். அது இங்க நடக்காது, அந்த வேலை இங்க நடக்கவே நடக்காது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்துச்சுன்னா தயவு செய்து நிறுத்திடுங்க. வாழ்க்கையில முன்னுக்கு வரணுன்ற ஒரு மனநிலைய நீங்க கொண்டு வாங்க, போதும். இத்தனை நாள் பட்ட ஒரு ஒரு விஷயத்தைக்கும் நாம காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி நாம நம்மள இழந்தோமா இல்லையா? நீங்க சரியா இருந்துட்டா எந்த இடத்துலையும் அவமானப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க சரியா இருந்துட்டா எந்த இடத்துலையும் தாழ்ந்து போகணுன்ற அவசியமும் இல்லை. நீங்க சரியா இருந்துட்டா உங்க தலை எங்கேயுமே தொங்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப கடவுள் வாழ சொல்லி அவ்வளவு சந்தோஷப்படுறாரு, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொல்றாரு. இது ரொம்ப கஷ்டமா இல்லை. நம்பிக்கை இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்து உன் வாழ்க்கைய உருப்படியாக்கிக்காத. அதுக்கு எத்தனையோ உதாரணம் நம்ம சொல்லலாம். குருவியில இருந்து பெரிய பெரிய விலங்குகள் வரைக்கும் எத்தனையோ உதாரணத்தை சொல்லலாம். எந்த உயிரினமும் நம்பிக்கை இல்லாம வாழல, எல்லா உயிரினமும் நம்பிக்கையோட இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கோதுமை மாவை அரைச்சு வச்சிருக்கீங்க, ரைட்? நல்லா புரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் வாழ்க்கையில கடவுள் இருக்கிறாரு, கடவுள் காப்பாத்துறாருன்னு நான் சும்மா கண்ணை மூடிக்கிட்டு நம்பல, நான் கண்ணை மூடிட்டு நம்பல.
நமக்கு என்னைக்குமே வந்து கண்ணை மூடிக்கிட்டு நம்புறது என்னைக்கும் சுத்தமா பிடிக்காது. அது பைத்தியக்காரத்தனம், அது முட்டாள்தனம். ஒருத்த கண்ணை மூடிட்டு நம்புறான்னா அவன் உண்மையிலே கோழையா இருக்கான், அறிவில்லாதவனா இருக்கான். மனுஷன் அறிவில்லாதவனா இருக்கக்கூடாது, அறிவோட தான் இருக்கணும், வீரமா தான் வாழணும். அவன் இறந்ததுக்கு அப்புறமும் அவன் கதை பேசணும். இது எல்லாருடைய லட்சியம். இது சந்தோஷோட லட்சியம் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு. சும்மா வெளியில பேருக்கு வேணா சொல்லிக்கலாம், எனக்கு அப்படிலாம் ஆசைலாம் இல்லப்பா, பேருக்காக நான் வாழ மாட்டேன், புகழுக்காக வாழ மாட்டேன், பணம் எனக்கு பெரிய விஷயமே இல்லைன்னு. அது சும்மா வெளியே ஆக்ட். ஆனா உள்ள இருக்கும், என்னை பத்தி பேசணும், என்னை பத்தி புகழணும் அப்படின்னுலாம். ஏன்னா நாம அந்த இடத்த, அந்த மாய இடத்துல இருந்து இன்னும் விலகல. ஆனா பரவாயில்ல, இருக்கட்டும். சில விஷயங்கள் இருக்கிறது தப்பு இல்லை. எல்லாத்தையும் வெறுத்துட்டா வாழ முடியாம போயிடும். எல்லாத்தையும் வெறுத்துட்டா சத்தியமா வாழ முடியாம போயிடும். ஸோ பேரு புகழ் நமக்கு கடவுள் வாரி வழங்குறாரு. ஆனா இப்படிப்பட்ட மனசுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா அத்தனையும் கெடுத்துக்கிறதுக்கு காரணமா இருப்பது நம்மளுடைய வாழ்க்கை முறைதான், நம்ம வாழ்வியல் முறைதான். எதெல்லாம் நம்ம விட்டோமோ அதெல்லாம் இன்னைக்கு அவசியமா இருக்குது. எதெல்லாம் எனக்கு அவசியமா இருந்ததோ அது எல்லாம் இன்னைக்கு வாழ்க்கையை வீணாக்குச்சு. நடந்துச்சா இல்லையா சொல்லுங்க? ஸோ எல்லா விஷயங்களும் இங்கே நடந்துதான் இருக்குது. ஆனாலும் இதுல இருந்து லைஃப்ல இருந்து கத்துக்கக்கூடிய பாடங்களை இன்னைக்கு வரைக்கும் நாம கத்துக்கல. அத்தனை உயிரினங்களும் பேரோ புகழோ சம்பாதிக்கணும்னு நினைக்கல. நானும் ஒரு காலத்துல பேரு புகழ் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இழந்தது ஜாஸ்தி. ஏன்னா என்னுடைய ஃபோக்கஸ் எல்லாமே அதுல போச்சு. எங்க பேரு கெட்டு போயிடுமோன்னு சொல்லி ஒரு பயம் வந்துச்சு. நான் திரும்பவும் சொல்றேன், பேரு புகழ் சம்பாதிக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு, ஓகேங்களா? இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது எல்லாம் ஆசையா இருக்கும்போது உங்களுக்கு கூடவே பயம் வந்துடும். அதான் மற்ற உயிரினங்களை வச்சு மனித உயிரினத்தை கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப பேரும் புகழும் வேணும் அப்படின்னா பலனை எதிர்பார்க்காம வேலை செய்யணும், நம்பிக்கையோட வாழ்க்கை வாழணும். அப்ப அந்த கோதுமை மாவு, அடைக்கப்பட்ட கோதுமை மாவு, என்ன மறந்துட்டேன் பாருங்க, எங்கடா நம்ம எங்கேயோ டாபிக் விட்டு வெளில வந்துட்டோமோ அப்படின்னு. சம்டைம்ஸ் வந்து எங்க இருந்து எங்க வந்துட்டேன்னே சரியா தெரிய மாட்டேங்குது. அடைச்சி வைக்கப்பட்ட கோதுமைக்குள்ள அந்த டோரை ஓப்பன் பண்ணாம நீங்க இருந்து பாருங்க. ஒரு I think ஒரு 2 மாசம் இல்லை 3 மாசம் அங்க என்ன இருக்குது, என்ன இருக்கும்? அப்படியே அந்த கோதுமை மாவு ஃப்ரெஷ்ஷா இருக்குமா, இல்லை அந்த கோதுமை மாவுக்குள்ள வண்டு இருக்குமா? இதுக்கு என்ன பதில்? இங்க எத்தனையோ பெண்கள் இருக்கீங்க, ஆண்களுடைய விட பெண்களுக்கு இந்த விஷயங்கள் நன்றாக தெரியும். எந்த ஒரு மாவையும் அடைச்சி வைக்கப்பட்ட மாவையும் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாம காத்து கூட போகாம இருந்துச்சுன்னா அந்த மாவுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா வண்டு இருக்கும். வண்டு இருக்குமா இருக்காதா? சரி, இந்த வண்டு எப்படி வந்துச்சு? அப்ப ஏற்கனவே அந்த கோதுமையில வண்டு இருந்துச்சா? அடைச்சு வைக்கப்பட்ட இடத்துல ஒரு உயிர் எப்படி பிறந்துச்சு? இதுக்கு என்ன பதில்? இதற்கு பதில் சொல்ல முடியுமா? இதற்கு எந்த வேணாலும் நீங்க பதில் சொல்லுங்க. அப்போ உணவு இருக்கும் இடத்தில் உயிர் இருக்கும், உயிர் இருக்கும் இடத்தில் உணவு இருக்கும். இதுதான் ஆண்டவனுடைய அதிசயம். அப்ப நீ இருக்கிற இடத்துல உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கடவுள் அமைச்சு தருவாரு. நீ ஏன் கவலைப்படுற? ஒரு மனுஷன் எங்க நம்பிக்கை இழக்கிறா? சாப்பாடு கிடைக்காம போயிடுமா? தங்கறதுக்கு இடம் கிடைக்காம போயிடுமா? இல்ல போட்டுக்க துணி இல்லாம போயிடுமா? இப்ப பயம் எங்கேருந்து வருது? இதானா பயமா இருக்குது. எல்லா மனுஷனுடைய பயம் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கடவுள் படைச்ச படைப்பு பார்த்து ரசிக்கவோ அவருடைய உண்மையோ தெரிஞ்சிக்காதவர்கள் தான் இப்ப வரைக்கும் அவநம்பிக்கையோட ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க பயந்து பயந்து திரும்ப திரும்ப மோசமான வாழ்க்கைய அமைத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க வாழ்க்கையை உருவாக்க முயற்சி பண்ணல, ஏற்கனவே கடவுள் உருவாக்கி வச்சதை இன்ச் பை இன்ச்சா என்ன பண்றீங்க? உடைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பயம். அப்ப கடவுள் மீது நம்பிக்கை வை அப்படின்னு நாம சொன்னா கடவுள் மீது நம்பிக்கையை வைக்க முடியாதுன்னு உங்களை எது ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஏன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களை ஏதாவது செஞ்சிடுமோ, உங்களை ஏதாவது நீங்க இல்லாத ஒரு இடத்தை அது உருவாக்கி விடுமோ, சம்பாதிச்ச சொத்துக்கள் அத்தனையும் போயிடுமோ, என்னுடைய முக்கியமானவர்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களோ. ஸோ மனுஷனுக்கு கற்பனை ரொம்ப ஜாஸ்தியா போயிடுச்சு. 30-40லேயே அவனோட கற்பனை எப்படி இருக்குதுன்னா அவனுடைய ஆசைகளை அழிக்கக்கூடிய கற்பனையா மாறுது.
70-80க்கு மேல இன்னும் பயம் அதிகமாகும். அப்போ 30-40லயே இப்படிப்பட்ட மனநிலை இருக்குதுன்னா ஆஃப்டர் 70-80ஸ்ல அவங்க மனநிலை எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு வழியை காட்டுன்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அப்போ அத்தனை நம்பிக்கையும் நம்ம விட்டுட்டோம், அத்தனை ஒழுக்கத்தையும் நாம விட்டுட்டோம். நம்ம கிட்ட என்ன நல்ல பண்புகள் இருக்குதுன்னு நாம நினைச்சு பார்க்கவும் இல்லை. ரெண்டாவது, நல்ல பண்புகள் எதுவும் முழுமையாகவும் இல்லை. முழுமையாக, நான் வார்த்தையை கரெக்டா பயன்படுத்துறேன்னு நினைக்கிறேன். அப்போ நல்ல பண்புகள் முழுமையாக இல்லை அப்படின்னா அங்க என்ன அர்த்தம்னா கொஞ்சம் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த கொஞ்சத்தை வச்சுட்டு வாழ்க்கையில வாழ முடியாது. ஒரு மனுஷனுடைய சராசரி செலவு அப்படின்னு பார்த்தா ஒரு மாசத்துக்கு, ஒரு மனுஷனுக்கு சொல்றேன், அவன் தங்குற இடம், சாப்பிட்ற சாப்பாடு அது இதுன்னு பார்த்தா குறைஞ்சபட்சம் 10,000 தேவையா இல்லையா? அப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாவை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? அப்ப எவ்வளவு தேவை? 10,000 தேவை. ஆனா உங்ககிட்ட எவ்வளவு இருக்குது? 1000 இருக்குது. அப்ப மீதி இருக்கக்கூடிய ஷார்டேஜ் 9,000. இந்த 9,000 இல்லாம இருக்கிறதாலதான் உங்களால வாழவே முடியலன்னு புரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ உங்க பண்புகள் எவ்வளவு இருக்கணும்? எவ்வளவு இருக்கணும். ஆனா எவ்வளவு இருக்குது நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு குறைச்சலா இருக்குது. இந்த குறைச்சலா இருக்கிறத வச்சுதான் நம்மளால எதுவுமே உருவாக்க முடியல. இதன் மூலமா தான் பல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்காம இருக்குது. எத்தனையோ பெரியவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணாங்க, கேட்கல. சின்னவங்களும் அட்வைஸ் பண்ணாங்க, கேட்கல. நம்ம ஈக்குவலான ஏஜ்ல இருக்கிறவங்களும் அட்வைஸ் பண்ணாங்க, கேட்கல. தெரியாதவங்களும் சொன்னாங்க, ஏதோ ஒரு இடத்துல கேட்கல. சில விஷுவல் மூலமா, அதாவது சில படங்கள் மூலமா, சில காட்சிகள் மூலமா கடவுள் புரிய வச்சாரு, அதையும் கேட்கல, அதையும் புரிஞ்சுக்கல. ஸோ எல்லா இடத்துலையும் நாம என்ன செஞ்சிட்டோம்? ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சிட்டோம். புறக்கணிக்கப்பட்டது புறக்கணிக்கப்பட்டதாகவே இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கின்றது. அப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் கடவுள் தரிசனம் கொடுப்பாரு. தரிசனம் மட்டும் கொடுக்கறதுக்கு காரணம் எதுக்குன்னா வரத்தை கொடுப்பதற்காக. அவர் சும்மா வந்து காட்சி அளிச்சுட்டு போறதுக்காகலாம் வரல. ஒன்ஸ் அவரை பார்த்துட்டோம்னா நமக்கு என்ன தேவைகள் இருக்குதோ அதை பூர்த்தி செய்வது இயல்பா நடந்துடும், இயல்பா நடக்கும். என்னடா அவர் வந்து பார்த்துட்டு மட்டும் போயிட்டாரு, நம்ம பிரச்சனைகள் தீருமா தீராதா? எந்த கேள்விகள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவரை பார்த்துட்டாவே பிரச்சனை தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம்.
அப்போ முழுமை அடையாத உயர்ந்த எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் துன்பம் ஒரு பெரிய அளவுல இருந்து உங்களை அழித்து கொண்டு இருக்கிறது. உங்க துன்பம் உங்களை துரத்துது, சந்தோஷம் அப்படின்றது இல்லாம போகுது. பல நல்ல விஷயங்கள் முழுமை பெறாம இருக்கிறதால, கெட்ட விஷயங்கள் முழுமை நிறைஞ்சதால உங்க வாழ்க்கையில நல்லது நடக்காம தீயது மட்டும் அதிகமா இருக்குது, நல்லது அங்கொன்றும் எங்கொன்றுமாக உள்ளது. என்கிட்ட ஒரு சாய்ராம் கேட்டாங்க, நல்ல விஷயமே நடக்குது ரொம்ப கஷ்டமா இருக்குது, கெட்டது தாங்க ஜாஸ்தி நடக்குதுன்னா அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம மனசுல கெட்டது தான் அதிகமா இருக்குது, நல்லது குறைவாக இருக்கிறது. இது வந்து இது இது யார்கிட்ட போய் கேட்க போறீங்க? நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்குதுன்றத வெளியில போய் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்க ஒரு அரை மணி நேரம் தனியா உக்காந்து நம்ம வாழ்க்கையில அப்படி என்னத்தை தான் பண்ணிட்டோம் அப்படின்னு ஜஸ்ட் மைண்ட் ஃப்ரீயா வச்சுக்கிட்டு சும்மா ஜாலியா கேட்டு பாருங்க, நீங்க சீரியஸ் ஆயிடுவீங்க, சீரியஸ் ஆயிடுவீங்க. என்னப்பா இவ்வளவு தூரம் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அப்ப எப்படிப்பா அவர் பொறுப்பாவாரு, ஐயையோ இதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சமாவது செயல்பட ஆரம்பிப்போம். ஏன்னா யாரும் யோசிக்கவே இல்லை, எல்லாரும் ஒரு விஷயத்த முடிவு பண்ணியாச்சு, நான் நல்லாதான்ப்பா இருக்கேன், எனக்கு இருக்கிற பண்புகள் அத்தனையும் ரொம்ப உயர்ந்த பண்புகளா இருக்கு, என்ன இவர் இப்படி சொல்றாரு, இதெல்லாம் உங்க மைண்டுக்குள்ள ஓடும். இப்ப நான் சொல்றேனே ஓடும், என்ன இவர் இப்படி இருக்காரு, நம்ம அத்தனையுமே எல்லாமே முழுமையான வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், முழுமையான உயர்ந்த எண்ணங்கள் தானே இருக்குது அப்படி. ஸோ இந்த நிலையில யாரெல்லாம் இருக்கிறீங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா கமெண்ட் பண்ணணும். ஏன்னா முக்கியமான பகுதி இந்த பகுதி. யாரெல்லாம் நான் முழுமையான பண்புகள் உயர்ந்த பண்புகளோட இருக்கிற ஆனாலும் எனக்கு துன்பம் இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்களா ஒரு மாய வலையில விழுந்துகிட்டீங்க. எல்லாமே உயர்ந்த பண்புகள் இருக்குது, அப்பனா துன்பம் ஏன் துரத்துதுன்னு தான் என்னோட கேள்வி. இருக்குதுன்னா ஏன் துரத்துது? ஸோ நல்லது நிறைய செய்றீங்கன்னா கெட்டது ஏன் நடக்குது? எதுக்காக நடக்கணும், ஏன் நடக்கணும்? என்னோட கேள்வியே அதான். இதுக்கு என்ன ஆன்சர்? நீங்களா வக்கீல் ஆகி, நீங்களா நீதிபதி ஆகி, நீங்களா குற்றவாளியா இருந்தா நீங்க யாருக்கு சாதகமா பேசுவீங்க? யாருக்கு சாதகமா பேசுறீங்க? ஒரு கைதி ஒரு கொலை பண்ணியிருக்கான், பட் அவன் தான் வக்கீலு, பட் அவர் தான் நீதிபதி. இப்போ என்ன பண்ணுவாரு?
அவருக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லுவாரா, இல்ல உட்காந்து யோசிச்சு புரிஞ்சு அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்லுவாரா? ஸோ மோஸ்ட் ஆஃப் the இடத்துல எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு சாதகமாக தானே தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்ப நாம நமக்கு சாதகமாக தானே பேசுவோம். நாம என்னைக்காவது கெட்டவன்னு சொல்லி ஒத்துருக்கோம்? நான் என்னைக்காவது தோத்துட்டேன்னு சொல்லி ஒத்துருக்கோம்? எனக்கு இதெல்லாம் பயம் அப்படின்னு சொல்லி ஒத்துருக்கோமா? சொல்லுங்க, உங்களை தான் கேட்கிறேன், ஒத்துருக்கோமா? அப்போ யார் என்ன கேள்விகள் கேட்டாலும் அதற்கு ஒரு பதிலை வச்சுக்கிட்டு தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களை தாண்டி ஒருத்தவங்க ஆழ்ந்த அறிவு மிக்கவர்கள் உங்ககிட்ட கேள்விகள் கேட்கிறாங்க அப்படின்னா, ஒண்ணு உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக இருக்கும், இல்லைன்னா உங்களை புரிய வைக்கிறதுக்காக இருக்கும். அதுவும் இல்லைன்னா அவருடைய நாலேஜின் படி அவர் சில விஷயங்களை கேட்டு கிளாரிஃபை பண்றாருன்னு அர்த்தம். அப்போ அவர்கிட்ட போயிட்டு உங்களோட பதில்களை எல்லாமே இல்லை, நான் டாப்பு, நான் அப்படி, நான் இப்படி, எனக்கா பயம் இல்லையே, நானா நல்லது தானே செய்யறேன், நான் நிறைய பேருக்கு உதவிகளை செஞ்சிருக்கேனே. சரி, நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சிருக்கீங்கன்னா எத்தனை பேருக்கு உதவிகள் செஞ்சிருக்கீங்க? பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் உங்களை தான் கேட்கிறேன், ஆன்சர் பண்ணுங்க. பிறந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் சுமாரா எத்தனை பேருக்கு உதவிகள் செஞ்சிருப்பீங்க? நீங்க சாப்பாடு கொடுங்க, பிஸ்கெட்டை கொடுங்க, துணியை கொடுங்க, காலில் போட்டுருக்க செருப்பை கொடுங்க, இல்லை நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க, எல்லாமே உதவிகள் தான், ரைட்? சுமார் அப்ராக்சிமேட்டா. அப்ப வாழக்கூடிய நாட்கள் ஃபர்ஸ்ட் 20 வருஷத்தை விட்டுருங்க, அது வந்து வாழ்க்கையோட ட்ரையல் பீரியட். ஸோ 20ல இருந்து இப்போ உங்களுக்கு 40 வயசுன்னு வச்சுக்கோங்க. இந்த 20 வருஷத்துல எத்தனை பேருக்கு எத்தனை உதவிகள் செஞ்சிருக்கீங்க? அப்போ ஒரு வருஷத்துக்கு 365 நாள், ரைட்? ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? 365 நாள். அப்போ 20 வருஷத்துக்கு நான் இப்போ கால்குலேட் பண்ற 365 இன்ட்டு 20, 7300 நாள். இந்த 7300 நாள்ல நீங்க எத்தனை உதவிகள் செஞ்சிருப்பீங்க? இப்பயும் நான் சொல்றேன், நீங்க ஏதாவது ஒண்ணு, ஒரு புறாவுக்கு சாப்பாடு வச்சாலும் ஓகே, இல்ல ஒரு யானைக்கு சாப்பாடு கொடுத்தாலும் ஓகே, இல்ல வீட்டுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ஏழைகளுக்கு சாப்பாடு கேட்டு கொடுத்தாலும் ஓகே, இல்ல கோயில்ல அன்னதானம் போட்டாலும் ஓகே, நீங்க டைரக்டா எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க இது 7300 நாட்கள்ல? அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் உதவிகள் செஞ்சிருக்கேன். எத்தனை பேருக்கு? ஒரு 1000 பேருக்கு.
அப்ப மீதி இருக்கக்கூடிய 6300 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு 100 பேருக்கு செஞ்சீங்கன்னா 100 நாளை கணக்கு வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். அப்ப 7300 நாட்களும் 7300 உதவிகளை நீங்க செஞ்சிருக்கீங்களா? அப்போ இது வந்து நான் செய்யணும்னு சொல்லல, நம்மளை நாம எப்படி தப்பா கணிச்சு வாழ்ந்து ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோன்ற சிந்திக்கிறதுக்கு தான் அந்த கேள்விகள். உங்களை வந்து இப்படிலாம் கேட்கறதால நீங்க தப்பா நினைக்க வேண்டாம். நாம சில இடத்துல தாழ்ந்து போகணும், நாம உயரத்துல இருக்கிற மாதிரி நினைச்சுக்க கூடாதுன்ற. ஸோ நீங்க என்னைக்கு உயரத்துல இருக்கிற மாதிரி நினைக்கிறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை நீங்க மோசமா பாக்குறீங்கன்னு அர்த்தம். அதுக்குதான் இது அன்பே சாய் குடும்பம்ன்றது நம்ம குடும்பம், நம்ம சொந்தம், நம்ம பந்தம், நம்ம உயிர். நான் சொல்றது எல்லாமே உண்மை. அப்ப 7300 உதவிகள் பெறல, வெறும் 1000 உதவிகள். அப்ப மீதி 6300 ஷார்டேஜ். நான் சொன்னேன் தெரியுமா, முழுமையடையாத பலன்கள், முழுமையடையாத பண்புகள் எல்லாமே இதுதான், எல்லாமே இதுதான். ஸோ நம்ம ஒண்ணுமே செய்யலைங்க, நம்ம எதுவுமே பண்ணல, ஆனா எல்லாமே பண்ணிட்டோம். துக்கமும் துன்பமும் ஏன் துரத்துதுன்னா இன்னமும் நாம முழு முயற்சியோட எந்த விஷயத்திலையும் ஆழமா கால் வைக்கல. அதனுடைய விளைவுகள் தான் இப்படிப்பட்டதா வந்து நிக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதை நாம எப்படி ஃபேஸ் பண்றோன்றதை பொறுத்து தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை. ஸோ இனிமே ஆனது ஆகட்டும், வரக்கூடிய ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதா மாத்தலாமா? ஒரு உயர்ந்த பண்புகளை மனசுல ஆழமா வச்சு அந்த வாழ்க்கையை வாழ்ந்து சாதிக்கலாமா? அப்ப துன்பங்கள் கேக்குறீங்கல்ல, துன்பம் எப்ப நிற்கும்? இப்ப என்ன தொடர்ந்து கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. துன்பம் எப்ப முடியும்? எப்ப என் வாழ்க்கையில நல்லது நடக்கும்? எப்ப நீங்க நல்லது செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, எப்ப நீங்க நல்லது நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்பொழுது அத்தனையும் ஆரம்பமாகும். எங்கேயும் போகாது. உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் எங்கேயும் போகாது, எல்லாம் உங்களுடனே தான் இருக்கும். இதை நீங்க தயவு செய்து புரிந்து கொண்டு வாழ ஆரம்பிக்கும் போது உங்க வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி, வெற்றி தீபத்தை ஏற்றி ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரரா நீங்கள் கண்டிப்பா மாறுவீங்க. சாயப்பா மாத்துவாங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் எந்த ஜென்மத்திலே நடக்கும். ஒரு மிகப்பெரிய அருள் பெற்ற குழந்தையாக நீங்கள் மாறுவீர்கள். ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்ல நீங்களும் ஒருவர். இந்த பதிவை கேட்பதன் மூலம் இந்த பதிவில் சொல்லப்பட்டதை செய்வதன் மூலம் ஒரு உன்னதமான ஒரு இடத்துல நீங்க இருப்பீங்க. இது நிச்சயம் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.